திருப்பூரில் சிலிண்டர் வெடி விபத்தில் வீடுகளை இழந்தவர்கள் மாற்று துணி கூட இல்லாமல் அவதிப்படுவதாக தெரிவித்துள்ளனர். திருப்பூர் கல்லூரி சாலை எம்ஜிஆர் நகர் பகுதியில் உள்ள தகர கொட்டகை குடியிருப்பில் அடுத்தடுத்து 9 சிலிண்டர்கள் வெடித்த விபத்தில் 42 வீடுகள் எரிந்து தரைமட்டமானது. இதில் வீடுகளில் வைக்கப்பட்டிருந்த அனைத்து பொருட்கள் மற்றும் ஆவணங்கள் எரிந்து கருகியது. இந்த வீடுகளில் குடியிருந்த 70 குடும்பங்கள் தனியார் மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பல ஆண்டுகளாக உழைத்து சேமித்த அனைத்தும் ஒரே நாளில் இழந்துவிட்டதாக வேதனை தெரிவிக்கின்றனர்.
எங்கள் பசங்க 2 பேர் காலேஜ் போகிறாங்க. நான் வீட்டில் பிசுறு வெட்டின்னு இருக்கிறேன். ஆனால் திடீர்னு எப்படி தீ பிடிச்சிச்சின்னு எனக்கு தெரியல. சிலிண்டர் வெடிச்ச பிறகு தான் நாங்களே பார்த்தோம். எல்லாம் கூலி செஞ்சு கொஞ்சம் நஞ்சு சேர்த்து வச்சது எல்லாமே போயிடுச்சு. எல்லாமே மாற்று கட்டு கூட யாருக்கும் துணி மணி ஒன்றும் இல்லை. எல்லாருமே துணி கையும் காலோட தான் வந்து எல்லாம் அழுதுன்னு ஃபேமிலியோட குழந்தை குட்டியோட நிற்கிறோம், நைட்டியோட நிற்கிறோம். இதுதான் எங்கள் நிலமை. அரசாங்கத்தில் பார்த்து எங்களுக்கு எதனா நல்லது செய்யணும்.
Thanthi TVயை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.